வணக்கம் நண்பர்களே, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓகே, எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னடா வீடியோவே காண நினைப்பீங்க. முடிஞ்ச அளவு பார்க்குற முயற்சி பண்ணுறேன். மெயினாக எங்கள் டிஎஸ் ஆர்ட்பீட் யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா அந்த சேனலில் வீடியோ வந்துகிட்டே இருக்குது, பாருங்கள். முடிஞ்சளவு இந்த சேனல்லே வீடியோ போட பார்க்குறேன், முடிஞ்சளவு வீடியோ போட பார்க்குறேன். ஓகே, இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒன்றும் இல்லை மக்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன குழம்புனா காளான் குழம்பு. பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள். இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு காளான் வாங்கியிருக்கோம். பார்த்தீங்களா? இந்த காளான் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது மக்களே. மொட்டு காளான் அது ஒரு டேஸ்ட்டு, ஆனால் இது வந்து என்ன காளான்னு சரியாக தெரியல. பாருங்கள் மக்களே, பாருங்கள் காளானை பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள். இது வந்து என்ன காளான் எனக்கு தெரியல, மொட்டு காளான் தெரியும். இது வந்து காட்டு காளான்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, ஆஹா சூப்பராக இருக்குது காளான். இன்றைக்கி இதை வந்து நம்ம மட்டன் குழம்பு மாதிரி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு வீடியோ வந்து நம்ம டிஎஸ் ஆர்ட்பீட் யூடியூப் சேனலில் இன்றைக்கி சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்குள்ளே உங்களுக்கு ஒரு வீடியோ வரும். பாருங்கள் பாருங்கள் காளானை பாருங்கள், பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். காளான்லாம் சூப்பராக இருக்குது பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது காளான். பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் காளான். ஆஹா, பார்க்குறக்கே அருமையாக இருக்குது. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே இதெல்லாம் வந்து சூப்பராக இருக்குது. இந்த காளான் வந்து சூப்பராக இருக்கும் மக்களே. நீங்கள் வந்து மொட்டு காளான் சாப்பிட்ருப்பீங்க, ஆனால் இது வந்து ஒரு வகையான ஒரு டேஸ்ட்டாக கிடைக்கும். ஆனால் இந்த இந்த காளானுங்கிறது டேஸ்ட் கிடைக்கும். நீங்கள் மொட்டு காளான் சாப்பிட்ருப்பீங்க, மொட்டு காளான் கூட அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. ஆனால் இந்த காளான் டேஸ்ட் கிடைக்கும். இது என்ன காளான்? இது வந்து காட்டு காளானா என்ன காளான்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள் காளான் பாருங்கள். ஓகே, இதை பற்றி இன்றைக்கி ஒரு வீடியோ, சின்ன ஒரு வீடியோ இதோட வீ ஓகே பார்த்துங்க. பார்த்து நீங்களே முடிஞ்சளவு காளான் வாங்கி சாப்பிடுங்க, நல்லது உடம்புக்கு. மக்களே பார்த்தீங்கன்னா நிறையா பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு பேக்கெட் நூறுரூவா நூறுரூவான்னு விற்கிறாங்க. அந்த மாதிரி கிடச்சாலும் வாங்கி சாப்பிடுங்க. ஆனால் பார்த்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக சாப்பிடுங்க, ஏன்னா அழுகுனது கொடுத்துட்றாங்க. பார்த்து வாங்கிக்கிங்க. இன்றைக்கி இந்த காளான் வச்சு தான் இன்றைக்கி நம்ம மட்டன் குழம்பு மாதிரி செய்ய போகிறோம். அது என்ன செய்கிறது ஏது செய்கிறதுங்கிறது பார்க்கணும்னா நம்ம டிஎஸ் ஆர்பிட் யூடியூப் சேனலில் போய் பாருங்கள். பாருங்கள், சூப்பரான உங்களுக்கு ஒரு காளான் குழம்பு ரெடியாக இருக்குது. வீடியோ ரெடி ஆயிரும் பாருங்கள். இந்த காளான் யார் யாருக்கு பிடிக்கும்? நிறைய பேர் காளான் குழம்பு சாப்பிட மாட்டாங்க, சில பேர் சாப்பிடுவாங்க, சில பேர் சாப்பிட மாட்டாங்க. யார் யாருக்கு காளான் குழம்பு பிடிக்கும், யார் யாருக்கு காளான் கிரேவி பிடிக்கும், எல்லாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது ஒரு சின்ன வீடியோ. எங்கள் குழந்தைக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது காளான். காளான் வச்சு எத்தனையோ வகையெல்லாம் பண்ணலாம். பாருங்கள், பார்த்து நீங்களும் பண்ணுங்கள். இதான் ஒரு சின்ன ஒரு வீடியோ. ஓகே மக்களே, பாய் மக்களே.